ஹீரோ என்னுடைய தந்தை கனிமொழி கருணாநிதி எம்பி பேச்சு சென்னை வடகிழக்கு மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பாக இளம்பெண்கள் பயிற்சி பாசறை இன்று சென்னை ரெட்டேரி லட்சுமிபுரத்தில் உள்ள ஜிபிஎல் பேலஸில் நடைபெற்றது சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக துணைப் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு இளம்பெண்கள் பயிற்சி பாசறையை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார் இந்த நிகழ்வில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் திராவிடர் கழக துணைப் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி திமுக செய்தி தொடர்புத்துறை துணை செயலாளர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி திமுக மகளிரணி இணை செயலாளர் குமரி விஜயகுமார் திமுக மகளிரணி சமூக வலைதள பொறுப்பாளர் டாக்டர் ப மி யாழினி திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வைம அருள்தாசன் சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக மகளிரணி அமைப்பாளர் கோமலவள்ளி சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அம்மு திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் டாக்டர் அவர் படித்த பட்டம் கலாநிதி அவரோட பேரு வீராசாமி அவங்க அப்பாவோட பேர் நம்ம எல்லோருமே போற்றக்கூடிய நமக்கு எல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு பேர் தலைவர் கலைஞரோடு தன் வாழ்நாள் எல்லாம் பயணம் செய்த ஒரு கழகத்துடைய மிகப்பெரிய தூண் அவ்வளவுதான் தெரியும் இல்லையா யாரி மதிவந்தனி சூர்யா குமரி தெரியாது யாருடைய கண்டுபிடிக்க முடியாது ஆனா தமிழ்நாட்டை தாண்டி வேற ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோட தான் சேர்க்கப்படுவது மனிதர்களை மனித आप में आनंद मिले सोलह बाल आना जनों ने पेहले ही शोध बोल दिया समूह में देख जहाँ भी यूँ सेठ बोलता बेडकप पड़ा बोलिया और माने मेरी படங்களை பணியாற்றியிருக்கிறார்கள் ஆனால் யார் எந்த இடத்துல வரணும்னு யாரும் ஒரு தனதாக எழுத்தி ஒன்னு தமிழ்நாட்டில் எந்த In the wow. body பேர்க்கூடிய ஒரு இடத்தில் வந்து நின் கேள்வி வந்து நிற்கும் பொழுது அந்த பெண்

తిరుమల ఊరు కట్టరం తిరుమల ఊలకి వరే పడి பத்தாவ சகோதரிகள் காத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்ட இப்ப திருமண உதவி படித்திருந்த காலத்தில் பல்வேறு

அவங்க அடிப்படையிலிருந்து தீபம் வெளிய வரணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பாரு சாதம் தீர்ப்பு

உழைப்ப வேண்டும் என்ற ஆக்கத்தை கூட்டக்கூடியது ஆயிரம் ரூபாய் அந்த ஆயிரம் ரூபாய் போறதில்லை ஒண்ணு நீங்க வேலை போகணும் ஒரு உந்து சக்தியாக உங்களுக்கு இருக்கக்கூடியது இல்லைன்னா நான்

நாம் மாற்றோட சமமாக நடத்தக்கூடிய ஆட்சி அரசியல் எது அப்படிங்கிறத நாம் திரும்ப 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 சிந்தித்து பார்க்க வேண்டும் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு சோஷியல் மீடியாவில் ஒரு

நீங்க மட்டும்தான் யார உன்னதமான கூட இருக்க ஆனா யாரு என்ன முடிவு படுத்துறதுக்கோ உங்களை அதிகப்படுத்துறதுக்கோ உங்களை கழகப்படுத்துறதுக்கோ வேற யாருக்கும் உரிமை கிடையாது

对对对。

அதை புரிந்து கொள்ளார் உங்களுக்காக நிற்கூடியவர்கள் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கான உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யார் என்று சிந்தித்து இந்த தருணத்திலே நாம் நம்முடைய அரசியலை முடிவு செய்ய வேண்டும் முன்னெடுக்க வேண்டும் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதே மற்ற மகிழ்ச்சி